நிச்சயமா ஆசீர்வாதமாக இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்போ பாருங்க, எத்தியோப்பியா தேசத்திற்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்லணும். இது பிதாவினுடைய சித்தம். எத்தியோப்பியா தேசத்திற்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்லுவதற்கு யாராவது ஒரு மனிதனை தான் அனுப்ப முடியும். எல்லாம் நீர் செய்யும் ஆண்டவரே அப்படின்னா அவர் எப்படி செய்வாரு சொல்லுங்க? இப்போ வேதம் ஏசாயா சொல்றாரு, நான் யாரை அனுப்புவேன், யார் என்னுடைய காரியமா போவான் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. அங்க தீர்க்கதரிசி சொல்ற, யாரை நான் அனுப்புவேன்? ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றான் தெரியுமா? இதோ என்னை அனுப்பும். சொல்லுங்க, இதோ என்னை அனுப்பும். அதுபோல இப்போ எத்தியோப்பியா தேசத்திற்குள்ளே சுவிசேஷத்தை கொண்டு போவதற்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படி திட்டமிட்டு வெற்றிகரமாக எத்தியோப்பியா தேசத்திற்குள்ளே அங்கே சுவிசேஷத்தை அனுப்புகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரத்தில், 8ஆம் அதிகாரம் 5வது வசனம், 4வது வசனம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை என்ன செய்தார்கள்? பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம். அப்பொழுது பாருங்க, அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். 7வது வசனம், அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு என்ன செய்தது? புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரர்கள் திமிர் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். எல்லாம் சேர்ந்து வாசிங்க. அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆமே. பாருங்க, அந்த எங்க சமாரியாவிலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. சொல்லுங்க, சந்தோஷம் உண்டாயிற்று. பட்டணத்துல சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி வியாதியஸ்தர்களுக்காக ஜெபித்து அநேகர் சுகமாகும் போது பட்டணத்தில் என்ன உண்டாகும் சொல்லுங்க? சந்தோஷம் உண்டாகும். அதே மாதிரி தான் இந்த பிலிப்பு யார் தெரியுமா? இவன் பெரிய பிஷப்பு கிடையாது, பெரிய பாஸ்டர் கிடையாது, இவன் சாதாரணமா ஒரு மூப்பர். சமாரியா.
சமாரியா தேசத்திலே இவன் பாருங்க போய் அந்த சமாரியாவில் போய் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுறான். 1992 விருதுநகர் முழுவதும் சுவிசேஷத்தை பெரிய அற்புத கூட்டம், சுகமளிக்கும் கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு நடத்தினோம். எத்தனை கிராமம் தெரியுமா? 400 கிராமம். ஹலோ, இருக்கீங்களா? 400 கிராமத்தில் அமெரிக்காவிலிருந்து மிஷினரி வர்றாரு. வியாதியஸ்தர்களுக்காக அவர் ஜெபம் பண்ணுவார். அப்படி வியாதியஸ்தர்களுக்காக அற்புத சுகமளிக்கும் கூட்டம் நடத்தினோம். ஜனங்க வண்டி மாடுகளை கட்டிக்கிட்டு அந்த கிரவுண்டுக்கு வந்தாங்க. பாட்டு பாடுவோம். பாட்டு, நான் சுகமானேன், நான் சுகமானேன் இயேசுவின் காயங்களால். அந்த பாட்டு, இயேசுவின் நாமம் இனிதான நாமம் அப்படின்னு பாட்டு பாடுவோம். ஜனங்க அவங்களையும் பாட வைப்போம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் அப்படின்னு. நான் சுகமானேன், நான் சுகமானேன், மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம். அந்த பாட்டு சுவிசேஷ பாட்டா அவர்களை லேச எளிமையா இருக்கிற பாட்டை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தா அப்படியே பார்த்தீங்கன்னா உடனே கத்துக்கிடுவாங்க. நாங்கள் கையை தூக்க சொன்னா அந்த ஜனங்க கையை தூக்குவாங்க. கையை அசைச்சு பாடுங்க அப்படின்னா கையை அசைச்சு என்ன செய்வாங்க? பாடுவாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நாங்கள் கையை தூக்கி அசைச்சவங்க தானே, நாங்கள் பாடினவங்க தானே அப்படி நம்ம சில நேரத்தில் என்ன செஞ்சிடும், இது பண்ணிடும். அவங்க கையை தூக்கி அசைச்சு அதுக்கப்புறம் மிஷினரி நற்செய்தியை சொல்லி வசனத்தை பிரசங்கம் பண்ணுவார். வசனத்தை பிரசங்கம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செய்வார்? ஜெபம் பண்ணுவார். ஜெபம் எப்படி? நீங்கள் இருக்கிற இடத்துலையே, என்ன செய்யுங்க? வயிறு வலியா? வயிற்றுல என்ன செய்யுங்க? உங்கள் கையை வைங்க. கண்ணு தெரியலையா? கண்ணில் உங்கள் கையை வைங்க. காது கேட்கலையா? காதுல என்ன செய்யுங்க சொல்லுங்க? உங்க விரலை உங்க காதுக்குள்ள விட்டு வச்சுக்கோங்க. நான் அந்த ஆவியை கட்டி அதை விரட்டுவேன், உங்களுக்கு ஆவியானவர் அற்புதம் செய்வாரு. அருமையானவர்களே, நூற்றுக்கணக்கான மக்கள் சுகம் பெற்றார்கள். விருதுநகரில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிற்று. அற்புத பெருவிழானா அதான் அற்புத பெருவிழா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி அற்புத பெருவிழா. அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு கிராமத்துக்கு போகிற எல்லாரும் வந்தாங்க. இந்த பக்கத்தில் ஆவல்சூரன்பட்டிக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் 15-20 பேர் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கய்யா. ஏன் அப்படின்னா மிஷினரி என்னை கூப்பிட்டு என் தலையில் கை வச்சு நான் அமெரிக்காவுக்கு போயிடுவேன், நானே அமெரிக்காவுக்கு போயிருவேன். நான் உங்களுக்காக வாரம் வாரம் வந்து என்ன செய்ய முடியாது, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இவர் உங்களுக்காக நான் ஜெபம் அபிஷேகம் பண்ணிட்டு போறேன்னு சொல்லி என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி என்ன அனுப்பி விட்டாரு. அந்த சபை தான் நம்முடைய வெற்றி வார்த்தை ஆலயத்தினுடைய சபை. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சமாரியா தேசத்துல பிலிப்பு போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி ஆவியானவர் அவர் எடுத்துக்கிட்டு போறாரு. சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி சமாரியா தேசத்துல பெரிய சந்தோஷம் உண்டாயிற்று. எப்படி ஆவியானவர் ஒரு திட்டத்தை, ஆவியானவர் நல்லா கவனிங்க, தேவனுடைய திட்டத்திலே தோல்வி அடைவதே இல்லை. உங்களை கொண்டு செய்ய பிதாவாகிய தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது. ஆகையினாலே நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழிலில் தேவனுடைய திட்டம் இருக்கிறது. ஒரு வேலைக்கு போறீங்க, அதுல தேவனுடைய திட்டம் இருக்கிறது.